உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். பாஸ்கா காலம் ஆறாம் வாரம், காண்டர்பரி நகர் புனித அகுஸ்தீன் ஆயர் நினைவு. மறையுரை சிந்தனை. நான் போவதால் நீங்கள் பயனடைவீர்கள் என்று நமக்கு நெருக்கமானவர்கள் நம் வாழ்வையே மாற்றியமைக்க கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எப்படி நாம் உணர்கிறோமோ அதைவிட பன்மடங்கு வாழ்வளிக்கக்கூடிய இறைவார்த்தையை இயேசு இன்றைய நற்செய்தியில் கூறுகிறார். நமது பல கவலைகளில் ஒன்று இருக்க வேண்டிய நேரத்தில் இருக்க வேண்டியவர் இல்லாமல் போவதுதான். ஆம், ஒருவரின் உடனிருத்தல் நமது கவலைகளை மறக்கடிக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். இயேசுவின் உடனிருப்புகளை ஏங்கும் சீடர்களிடம் உங்களை வழிநடத்துவதற்காக, துணை நிற்பதற்காக துணையாளராம் ஆவியானவரை அனுப்புவேன் என்று வாக்குறுதி தருகிறார். எனவே ஆவியானவரின் கொடைகளை பெற்றிருக்கும் நாமும் ஆவியானவரின் தூண்டுதலுக்கேற்ப வாழ முயற்சிப்போம்.